அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 18/9/2024. இன்று முதல் புரட்டாசி மாதத்திலே வருகின்ற மகாலய பட்சம் ஆரம்பமாகின்றது. இந்த மாலையபட்ச நாட்களிலே நமது முன்னோர்களை, பித்ருக்களை வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். தோஷங்கள் எல்லாம் விலகும், தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்கும். இப்படிப்பட்ட இந்த நன்னாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் இன்று எமது பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 2ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்று காலை 9:10 வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று காலை 6:02 வரை மரணயோகமும், மதியம் 12:56 வரை அமிர்த யோகமும், அதன் பின்னர் சித்தயோகம் உள்ள நாள். இன்று மதியம் 12:56 வரை பூரட்டாதி நட்சத்திரமும், அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரமும் உள்ளது. இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. இன்றைய ராகுகாலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வியாபாரத்திலே தொழிலிலே இருந்த மந்த நிலைமை, பிரச்சனைகள் சிலருக்கு மாறும். அதே போல் திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு எடுத்த முயற்சிகளிலே இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகும். மாணவர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. பயணங்கள் இனிமையாகும். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலமான நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், நகைக்கடை அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சந்திரன் பகவானை உச்சமாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, லாபகரமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் எல்லாம் குறையும். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். சிலருக்கு புது பொறுப்புகள் வருவதற்கு வாய்ப்புள்ள நாளாக உள்ளது. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் சமூகத்திலே நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. கலைத்துறையினருக்கு விடுபட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் வருவதற்கு வாய்ப்புள்ள நாளாக உள்ளது. சிலருக்கு பணவரவும் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுனம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். உங்கள் பொறுமைக்கு சில சோதனைகள் வரும். காதலர்களுக்கிடையே பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். சகோதரர்களின் பேச்சை கேட்டு வாழ்க்கை துணையுடன் பகைக்க வேண்டாம். வீட்டிலே இருப்பவர்களுடன் அனுசரணையாக செல்வது பெரியவர்களுக்கு முதியவர்களுக்கு நல்லது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டிய நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள் தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். படிப்பிலே கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம், ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று மாலை நேரத்தின் பின்னர் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்து வருகின்ற நாள். ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் தொல்லைகள் கொஞ்சம் குறையும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் சில தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகள், IVF treatment எடுக்கும் தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்பு துறையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஸ்ட்ரெஸ் அதிகமாகவே இருக்கும், அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண வேண்டும். இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள், வாய்ப்புகள் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சிம்ம ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயங்கள்லாம் தலையிடக்கூடாது. நான் உண்டு என் வேலை உண்டு என்று ஆஃபீஸில் வேலை செய்பவர்களெல்லாம் இருக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எந்த விஷயத்தையும் சீக்ரெட் விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருடன் பங்குதாரர்களுடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்புண்டு. ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். குழந்தைகளால் பிள்ளைகளாலும் சில தொல்லைகள் பிரச்சனைகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள், நன்மைகள் நடக்கும் நாள். பயணங்களால் நன்மைகள் உண்டு. சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பரம்பரை சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் நீங்கும். சிலருக்கு கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே போல் டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குழந்தைகள் பிள்ளைகளால் பெற்றோர் பெருமையடையும் நாளாக இந்த நாள் உள்ளது. ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும், பயன்படுத்திக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்களுக்கு அற்புதமான நாள். வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். பாஸ்போர்ட், விசா மற்றும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் புது பொறுப்புகள் வந்து சேரும். சிலருக்கு ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. காதலர்களுக்கிடையே சந்தோஷமான ஒரு நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் இருக்கும். பெரியவர்கள், முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் சிலர் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும், பயன்படுத்திக்கங்க. ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகளால் பெற்றோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அனுகூலமான நாளாக உள்ளது. இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கும் அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே பிஸ்னஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். உங்களுடைய கோபத்தால் சில வாய்ப்புகளை இழப்பீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சக பணியாளர்களால் அல்லது அதிகாரிகளால் சில பிரச்சனைகள் தொல்லைகள் வந்து போகும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே ரொம்ப முயற்சியெல்லாம் ரொம்ப எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதே போல் மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டிய நாளாக உள்ளது. ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்கள், குறிப்பாக சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்றவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத விரய செலவுகள் கூடுவதற்கு வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத பொருளை வாங்கி குவிக்காதீர்கள். அதே மாதிரி பட்ஜெட்டுக்கு மீறி பொருளை வாங்க வேண்டாம். இன்று வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள், நெருக்கடிகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டும். கடன் விஷயத்திலே வியாபாரிகள் கராராக இருக்க வேண்டிய நாள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பிபிஓ, கேபிஓ, கால் சென்டர் போன்ற துறையிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. கலைத்துறையினருக்கு சில நெருக்கடிகள் வரும். பணம் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஆன்லைன் டீச்சிங் செய்பவர்கள், ஆன்லைன் டியூஷன் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம், கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது.
ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பேங்க் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு சில குழப்பங்கள் வந்து சேரும், மனக்குழப்பங்கள் வரும். அதே போல் காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள் வந்து போகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வரவேண்டிய சில நல்ல ஆர்டர்கள் வருவதில் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மீனம் ராசி அன்பர்களே, நலமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் சிலருக்கு குறையும். ஹாஸ்பிட்டல், கிளினிக் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். பெரியவர்கள், முதியவர்கள், வீட்டில் உள்ளவர்களுடன் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போல் ஃபோட்டோ ஸ்டுடியோ வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோ ஃப்ரேம் கடை வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டீல் இரும்பு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று வீட்டிலே சில மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சி செய்வீர்கள். சகோதர வழியிலே ஆதரவு உண்டு. அதே போல் நண்பர்கள் வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாகவும் இருக்க தெஹிவளை மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.